நேத்து ரெண்டு நீதிபதிகள் சூப்பரான ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. மோடிஜி ஒரு பக்கம் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காரு, ராகுல்ஜி ஒரு பக்கம் உண்மையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒன்று பண்ணுங்க, ரெண்டு பேரும் ஒரே மேடையில் நின்று என்ன பேசணுமோ அதெல்லாம் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எங்க ராகுல்ஜி ரெடி, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நம்ம மோடிஜி ரெடியா அப்படின்னு கேட்டாதான் செம்ம டவுட்டா இருக்கு. மோடிஜி வரமாட்டார்ல, அவர் வரலன்னா நம்ம விட்டுருவோமா? வர வெப்பம்ல எப்படின்னு தானே கேட்குறீங்க. ரொம்ப சிம்பிள்ங்க. மோடி ஏற்கனவே பேசுனதெல்லாம் தூக்கி போட்டா வேலை முடிஞ்சிச்சு. எஸ், இப்போ நம்ம வராத மோடியை வர வைக்க போகிறோம். என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கு முன்னாடி ஒரு குட் நியூஸுங்க, நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்துட்டாரு. டெல்லிக்குள்ளே நீங்கள் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் திஹாரில் வச்சாங்க. ஆனால் திஹாரையே உடைச்சிட்டு டெல்லிக்குள்ளே வந்துட்டாங்க. ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. கணக்கு போட்டு பார்த்தா இருபது நாள் வருது. ரெண்டு நாளைக்கே மோடிஜி தாக்கு பிடிக்க முடியுமான்னு தெரியல. இருபது நாள் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. வாங்க மோடி, வணக்கங்க மோடி அப்படின்னு நம்ம வானதிக்காவும் அண்ணாமலையனும் பாடின பாட்டை பாடினா எனக்கே அசிங்கமா இருக்கு. இருந்தாலும் அந்த பாட்டை பாடியாவதும் மோடிஜியை மக்கள் கிட்ட வர வைப்போம். இப்போ மோடி உள்ள வந்துட்டாரு, ராகுல் இன்னும் வரல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ராகுல் மக்களோட உள்ளத்துக்குள்ள வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சுங்க. மோடிஜி இப்போ உங்க டர்ன், நீங்க பேசுங்க. உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லைன்னு நினைக்கிறேன். முதல்ல நான் எப்படி பேசுவேன்? முதல்ல பேசணும்னா ஏதாவது புதுசாக கிரியேட் பண்ணணும், யோசிக்கணும், அது ஃபஸ்ட்டு எது பேசுனது இதெல்லாம் தெரியணும். எனக்கு பொய் சொல்லி தானே பழக்கம். ரெண்டாவதாக பேசினாதான் நீங்கள்லாம் பேசுகிறத வச்சு நான் பொய் சொல்ல முடியும். அதனால் முதல்ல ராகுலையே பேச வச்சிருங்க. மோடிஜி என்னதான் இருந்தாலும் நீங்கள் தான் இப்போ இருக்கிற பிரதமர், நீங்கள் தானே முதல்ல பேசணும், அதுதான் சரியாக இருக்கும். சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், முதல்ல நான் என்ன பேசணும்? இப்போ நீங்கள் மைனாரிட்டிக்கு நான் இவ்வளோ கொடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அதிலிருந்து இல்லை இல்லை அதை அவங்க பிடுங்கி கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால முதல்ல ராகுலே பேசட்டும். ராகுல் காந்தி நீங்கள் பேசுங்க. என்ன பயந்துட்டிய குமாரே? ஏதோ நாலு சேவத்துக்குள்ள இருந்து அதானி அம்பானின்னு எல்லாம் பேசிட்டு இருப்பீங்க. அது என்ன இப்போ மக்கள் முன்னாடி அதானி அம்பானின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க? சிபிஐ ரைடு விடுங்க, இடி ரைடு விடுங்கன்னு எல்லாம் சொல்லி நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆச்சு. மோடிஜி உங்களோட பதில் இதுக்கு என்னவா இருக்கும்? அதாவது நான் ஏன் அதானி அம்பானி டெம்போல கள்ளப்பணம் தராங்கன்னு சொன்னேன் அப்படின்னு தானே கேட்குறீங்க? எஸ், நான் ஏன் அதெல்லாம் சொன்னேன்னு சொன்னா நீங்கள்லாம் ஆச்சரியப்படுவீங்க. நீங்க ஆச்சரியப்பட்டுருவீங்கிறதுக்காகவே நான் அதெல்லாம் சொல்லலை. அதானி அம்பானி, அம்பானி அதானி, அதானி அம்பானி, அம்பானி அதானி. ஜி என்ன எங்க ராகுல பேச சொல்லுங்க. ராகுல்ஜி, நீங்க தான் பேசணும் ப்ளீஸ். ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டு, ஜூன் அஞ்சு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ள ஒன்றிய அரசோட முப்பது லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருவோம். இது கூடவே நாங்க மகாலட்சுமின்னு ஒரு திட்டம் வச்சிருக்கோம்ல, அதுக்கான வேலையும் ஆரம்பிச்சிருவோம். மோடிஜி, நீங்க எங்க கட்சியை குறுக்கு விச குறுக்கு விசாரணை செய்யலாம். என்னது, மத்திய அரசுல இன்னும் முப்பது லட்சம் காலி பணியிடங்கள் இருக்குதா? நான் இன்னும் எத்தனை கம்பெனிகளை விற்காம இருக்கிறேன் பார்த்தீங்களா? மிஸ் பண்ணிட்டேன், இது எனக்கு தெரியாம போச்சே. எனதருமை மக்களே, இந்த முப்பது லட்சம் பணியிடங்கள்ல ஆறு பர்சன்டேஜ் முசல்மான்களுக்கு இவங்க கொடுத்துருவாங்க. அதாவது இந்துக்கள் கிட்ட இருந்து புடுங்கி கொடுத்துருவாங்கன்னு சொன்னேன்ல, அதுல இதையும் சொல்ல மறந்துட்டேன். அதாவது சொத்து, தாலி, எருமை, இந்த வேலை, இந்த நாளையும் புடுங்கி கொடுத்துருவாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா இந்த முப்பது லட்சம் காலி பணியிடங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதை எல்லாமே வித்துருவோம். அப்ப மத்திய அரசுல எந்த காலி பணியிடங்களும் இருக்காதுல்ல. அதுக்காக தான் எங்களை ஆட்சிக்கு கொண்டு வாங்கன்னு சொல்றோம். இப்ப மோடிஜி சொன்னது நீங்க பாத்தீங்கல்ல, காங்கிரஸ் ஏதாவது நாங்க இது பண்ணுவோம் அப்படின்னா அதை நாங்க வித்துருவோம் அப்படின்னு சிம்பிளா சொல்லி முடிச்சிடுறாரு. எனக்கு தெரிஞ்ச அவரோட அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் கரெக்டா இருக்கும்னு தோணுது. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா கல்வி உரிமைகள் எல்லாம் மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்துருவோம். நீட் தேர்வு உட்பட எல்லாமே மாநிலம் தீர்மானிச்சுக்கலாம். மோடிஜி எதாவது சொல்ல விரும்புறீங்களா? இப்ப பாருங்க, நீட் தேர்வை மாநில உரிமையா மாத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பா தமிழ்நாடு நீட்டு வேண்டாம் தான் சொல்லும். அப்போ வடநாட்டுல இருக்கிற எங்க மாணவர்கள் எங்க டாக்டருக்கு படிப்பாங்கோ? மோடிஜி, எனக்கு ஒரு டவுட்டு. இந்த பத்தாண்டுகளா நீங்க தான் ஆட்சியில இருந்திருக்கீங்க, நீங்க ஒரு பெரிய கோவிலை கட்டியிருக்கீங்க, ஏன் ஒரு மருத்துவ படிப்புக்கான கல்லூரியை கட்டலை? No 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 நாங்கள் நிறைய ப்ரைவேட் காலேஜுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கோம், நிறைய அடிக்கல் நாட்டியிருக்கோம். சொன்னா நம்ப மாட்டீங்க, மதுரை எய்ம்ஸுக்கு ஒரு செங்கலே கொடுத்துருக்குறோம். அடிக்கடி எங்க பிஜேபிக்காரங்க திருட்டு திராவிட கூட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க அந்த செங்கலையே திருடிட்டு போயிட்டாங்க. அதனாலதான் இது வரைக்கும் எங்களால மதுரையில அடுத்த செங்கலை வைக்க முடியாம இருக்கு. முதல்ல வச்ச செங்கலே எங்கன்னு தேடிட்டு இருக்கோம். ஜி, அவங்க ஒரு சிம்பாலிக்கா தான் அந்த செங்கலை எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன் செகண்டா வைக்க போற அந்த செங்கலை முதல் செங்கலா வைக்கலாம்ல? No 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 நான் எப்பவுமே முன் வச்ச காலை பின் வச்சதா history, geography, biology, botany, commerce, economics, ஏன் என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்லயே இல்லை. அதனால அந்த ஒத்த செங்கலை கண்டுபிடிச்சாதான் இனி மதுரைக்கு எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கான ரெண்டாவது செங்கலே வரும். மோடி தன்னோட ஆட்சியில வெறும் இருபத்தஞ்சு கோடீஸ்வரர்களை தான் உருவாக்கியிருக்காரு. ஆனா எங்க ஆட்சியில பல கோடி லட்சாதிபதிகளை உருவாக்கணும்னு இருக்கோம். இப்ப இருக்கிற கோடீஸ்வரங்க கிட்ட இருந்தெல்லாம் பணத்தை வாங்கி ஏழைங்களுக்கு கொடுத்துருவோம். என்னங்க மோடி, நல்ல பாயிண்ட் மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா?
என்னோட ஆட்சியில இருந்த அந்த இருபத்தஞ்சு கோடீஸ்வரர்களும் இந்துக்களாக தான் இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இந்துக்கள் கிட்ட இருக்கிற பணத்தை தான் எடுத்து முஸ்லிம்கள் கிட்ட கொடுப்பாங்கன்னு சொன்னேன்ல, இப்ப கரெக்ட் ஆயிருச்சா? இவங்க ஏன் இதை முஸ்லிம்கள் கிட்ட கொடுப்பாங்கன்னு சொல்றேன்னா, என்னோட ஆட்சியில தான் முஸ்லிம்களுக்கு எந்த சலுகையும் எந்த உரிமையும் கொடுக்கல. இன்ஃபேக்ட் உத்தரப்பிரதேசத்தில் அவங்களோட வீடுகளையெல்லாம் இடிச்சு அவங்களோட பிஸ்னஸாக இருக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் டெமாலிஷ் பண்ணோம். அப்போ கண்டிப்பாக என் ஆட்சி முடிவில் முஸ்லீம்கள் ஏழையாக தானே இருந்திருப்பாங்க. மோடிஜி, உங்கள் ஆட்சியில் முஸ்லீம்கள் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த இந்துக்களுமே ஏழையாக தான் இருக்காங்க. மோடிஜி, உங்களோட கோடீஸ்வரர்கள் கிட்ட இருந்து சொத்தை பிடுங்கி ஏழைகளுக்கு கொடுப்பாங்க, அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்படி கிடையாது, இந்துக்களாகிய எங்களுக்கும் தான். பார்த்தீங்களா, உங்கள் கூட சேர்ந்து நானும் தப்பாகவே பேசுகிறேன். இந்தியர்களாகிய எங்கள் எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. சரிங்க, மோடியை விட்டுருங்க. ராகுல்ஜி உங்ககிட்ட ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா அப்படின்னு கேட்கலாம். இது ராகுல்ஜி சொல்கிறத விட நான் சொல்கிறேன். நான் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்திய மக்களோட குரலாக நான் சொல்கிறேன். ஒரு பத்து பன்னெண்டு வயசு பையங்க பாட்டி போகும்போது ஆசையாக முத்தம் கொடுத்துட்டு போயிட்டு வரேன்னு சொல்லி போயிருப்பாங்க. போய் கொஞ்சம் செகண்ட்லேயே படபட படபடன்னு பட்டாசு வெடிச்ச மாதிரி சவுண்டு வருது. வெளியே வந்து பார்த்தா ரத்த வெள்ளத்துல அவங்க பாட்டி. அந்த பையனோட மனசுக்குள்ள என்னென்ன ஓடிட்டு இருக்கும். ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் நினைக்கிறேங்க, ஒரு நாள் உங்க அப்பா கொல்லப்பட்டுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோதான் கிடைச்சது அப்படின்னு சொல்லி பெட்டியில கொண்டு வந்து அவங்க அப்பாவை கொடுக்குறாங்க. அப்படியே அந்த பெட்டியை கொண்டு போய் உள்ள வச்சு சந்தன கட்டையெல்லாம் சுத்தி வச்சு அந்த பையன் கிட்ட தீ வையின்னு சொல்றாங்க. அந்த தீ வைக்கிற நேரத்துல அந்த பையனோட மனசுக்குள்ள என்னென்ன ஓடிட்டு இருக்கும். பாட்டியும் செத்துட்டாங்க, அப்பாவும் செத்துட்டாங்க. அந்த இடத்துல நானா இருந்தா என்ன யோசிச்சிருப்பேன்னா, எதுக்குடா இந்த நாட்டுல இருக்கணும், பேசாம எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு தான் தோணி இருக்கும். எனக்கு அப்படிதான் தோணும். ஆனா ராகுலுக்கு அப்படி தோணல. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு ராகுல் எலெக்ஷன்ல வந்து நிக்கிறாரு, ஜெயிக்கவும் செய்யறாரு. அப்பவும் ராகுலை எல்லாரும் பப்பு பப்புன்னு தான் கூப்பிட்டு இருந்தாங்க. ஏதாவது கருத்து பேசுனா உனக்கு மெச்சூரிட்டி இல்லை, நீ சின்ன பையன் சின்ன பையன் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா நீ எம்பி கிடையாது, நீ இருக்கிற வீடு உன்னோடது கிடையாது அப்படின்னு புடுங்கிடுறாங்க. அப்படியே அந்த வீட்டை பூட்டிட்டு சாவியை கொண்டு போய் கையில கொடுத்து கையை பாக்கெட்டுக்குள்ள விட்டுட்டு வந்து நிற்கிறத பார்த்தப்போ விடுகதையா இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நானா இருந்தாலும் இந்தியா விட்டு எப்பவோ போயிருந்திருப்பேன். ஆனா நம்ம ராகுல் வித்தியாசமா இந்தியாவுக்கு உள்ளதான் போனாரு. முதல் முறையா ராகுல் இந்தியாவோட தெற்கும் வடக்குமாக மேற்கும் கிழக்குமாக இந்தியாவோட ஒவ்வொரு கார்னருக்கும் போறாங்க. ஆக்சுவலா சிச்சுவேஷன் படி நம்ம தான் அவருக்கு ஆறுதல் சொல்லணும். ஆனா அவரு இந்தியாக்குள்ள இறங்கி ஒட்டுமொத்த இந்திய மக்களோட தோல்லையுமே கை போட்டு அவர் ஆறுதல் சொன்னாரு. முதல் முறையா என்னோட வருங்கால பிரதமரை என் கண்ணு முன்னாடி பார்த்த நான் நடந்து போற அதே ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தாரு. நடந்தாரு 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 நடந்துட்டே இருந்தாரு. மக்களும் கூட நடந்தாங்க. சொல்ல போனா இந்தியாவே கூட நடந்துச்சு. அந்த யாத்திரையோட முடிவுல ராகுலோட எழுச்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அது ஒரு விஸ்வரூபம்ங்க. எனக்கு கதைகள் மேலையெல்லாம் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் சொல்றேன், முதல் முறையா மோடி ராகுலோட அடியை பாக்குறதுக்காக பள்ளம் தோண்டி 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 கீழே போய்கிட்டே இருந்தாரு. அதுதான் எங்க ராகுல். இனி நம்ம எல்லாருமே இந்திய கூட்டணிக்கு தாங்க கண்டிப்பா ஓட்டு போடுவோம். ஏன்னா நமக்கான இந்தியாவை ராகுல் கொடுப்பார், ராகுலுக்கான இந்தியாவை நாம கொடுப்போம். எனவே yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.